சின்ன வெங்காயம் வளர்ப்பது எப்படின்னு பார்க்கலாம். மக்கிய தொழு உரம், சாம்பல், வேப்பம் புண்ணாக்கு எடுத்திருக்கோம். வேப்பம் புண்ணாக்கு போட்டுக்கலாம். மக்குன தொழு உரம் இறச்சிக்கலாம். இப்போ சாம்பல் போட்டுக்கலாம். சாம்பலில் பொட்டாசியம் சத்து இருக்குது. இப்போ நல்லா கொத்தி விட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மேட்டு பாத்தி அமைச்சிக்கலாம். சின்ன வெங்காயத்தை பதினஞ்சுக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளியில் நடணும். இப்போ நடவு செஞ்சாச்சு. மூணு நாளில் எல்லா பயிரும் முளைப்பு விட்டுருக்கு. இது அஞ்சு நாள் பயிர் வளர்ச்சி. இது பதினஞ்சு நாள் பயிர் வளர்ச்சி. பஞ்சகாவியா லிட்டருக்கு ஐந்து எம்எல் வீதம் பத்து லிட் பத்து நாட்களுக்கு ஒரு முறை தெளிக்கலாம். மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. பயிரோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ஹியூமிக் ஆசிட் பவுடர் லிட்டருக்கு இரண்டு கிராம் நல்லா கலந்து எடுத்துக்கணும். வெங்காய பயிருக்கு வேர் பகுதியில் ஊற்றலாம். இது முப்பது நாள் பயிர்.
இது வேர் வளர்ச்சி அதிகரிக்குது.
வெங்காயத்தில் நுனிக்கருகள் இருந்தால் சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா விரிடி கலந்து தெளிக்கலாம். வெங்காயத்தாளில் மஞ்சளானா பேன் இருக்கும். வெங்காயத்தாள் வெள்ளையாக கருகிட்டு இருந்தால் புழு இருக்கும். நீம் ஆயில் அஞ்சு மில்லிக்கு ஒரு லிட்டர் கலந்து தெளிக்கலாம். சீவீடு ஜெல்லி ரெண்டு புள்ளி ஐந்து கிராம் பர் லிட்டர் தண்ணிக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைசலை வேர் பகுதிக்கு ஊற்றலாம். இதில் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கிறதால வெங்காயம் நல்லா வரும். இது நாற்பத்தஞ்சு நாள் பயிர். ஐம்பது நாள் பயிர். வெங்காயம் நல்லா கலராக வந்திருக்கு. அறுபது நாளில் அறுவடைக்கு தயாராகிடுச்சு.
வாங்க அறுவடை பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா பெருசாக கலராக வந்திருக்கு பாருங்கள்.
இதே போல் எல்லா வெங்காயத்தையும் பிடுங்கி வச்சிடலாம்.
வெங்காயத்தை தாளிலிருந்து பிரித்து எடுத்துடலாம். இது ஒரு நல்ல அறுவடை தான். அரை கிலோ வெங்காயம் நட்டு மூணு கிலோ வெங்காயம் கிடச்சிருக்கு. Thanks for வாட்சிங்.